வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்துருக்குறோம். 5 கிலோ சிக்கன் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். 5 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும் முழுசாக பார்க்கலாம் வாங்க. 1 லிட்டர் ஆயில் இப்போ நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
ஆ இல்லை,
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 5 5 கிராம் இது போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்.
நீங்களே எடிட் பண்ணிடுவீங்களாண்ணா?
ஆமாம்.
எதுலண்ணா?
ஒரு 2 கிலோ வெங்காயம் போடலாம். நல்லா ஸ்லைட்டாக கட் பண்ண வெங்காயம் நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து பொன்னரமாக வரைக்கும் அது வதக்கிக்கலாம். இடையில இடையில கார்த்தி காது விழுந்து 2 மணி நேரம் செஞ்சிடலாம்.
நேரம் ம்
மெனக்கடணும் பொறுமையாக எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கரெக்டாக பண்ணணும். இந்த வெங்காயத்துக்கு, இந்த தக்காளிக்கு.
ஒன்று அசால்ட்டாக
வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் தேவையான அளவு வச்சுருக்கேன். இதில் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் வச்சுக்கிறோம் ஒரு 50 கிராம், கிலோவுக்கு 10 கிராம் கணக்கு. எண்ணெயிலே போட்டால் நல்லா கலர் கிடைக்கும், அதுக்கு தான் எண்ணெயிலே போடுறோம். கார்த்தி எங்கடா போகிற? இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
அது ஒன்று வாங்கிட்டு அது
தயிர் இருக்குது, அவ்வளோதான்.
தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டா? என்ன இந்த கலரில் இருக்குது?
எப்படி இது? கொஞ்சமாக
எப்படி தானா கலர் இருந்துச்சு?
எண்ணெயில் போடுறோம்ல, எண்ணெயில் போட்டால் மேக்ஸிமம் வந்துடும். கலர் கொடுக்காது. பச்சை மிளகாத்தூள் வந்து நேச்சுரலாக கொஞ்சம் கலர் இருக்கும் இதில்.
அடுத்து கறியானா இல்லை
அடுத்து
கறி தண்ணி வேக விட்டு அரிசி
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவி போட்டு தம் போட்டால் ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் தான்.
தம்முன்னு இவனை கடைக்கு போயிட போகிறாங்க, மேலே போடுவேன்.
அது வந்து ஒரு 5 கிலோ கறி
போடுங்க. நான் ஒன்று போடுறேன்.
போட்டு போட்டு போட்டு.
கறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்காடு லைட்டாக விட்டு எண்ணெய் மேலே வந்துச்சுன்னா ஒலை ஊற்றிடலாம். ரொம்ப ஊற்றினா உடஞ்சி போயிடும் கறி. தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு 1 லிட்டர் ஊற்றுறோம்.
தண்ணி கொஞ்சம் விட்றா, டேய் தண்ணி கொஞ்சம் விட்றா கார்த்தியா. நில்லு கைக்கிட்டியா.
உப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 கை அடக்கமாக நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இன்கேஸ் பத்தலாம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். ஒலை ஊற்றிக்கலாம். ஒரு படிக்கு 1.5 தண்ணி வச்சுருக்கிறோம், நம்ம ஊற்றிக்கலாம். அதில் எலுமிச்சை பழம் ஒரு பெரிய பழமாக ஒரு 5 பழம் எடுத்துக்கிறோம். அதை புளிஞ்சு ஊற்றிக்கலாம். ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் வந்து அரிசி போட்டுக்கலாம். 5 கிலோ அரிசி 2 டைம் 3 டைம் நல்லா கழுவி போட்டுக்கலாம்.
வேணாம், அனல் ஏத்துறதா?
இல்லை இல்லை, நல்லா ஒரு கலர் கட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். கலர் பாருங்க, நம்ம ஜிலேபி பவுடர் எதுவுமே யூஸ் பண்ணால் எப்படி கலர் வந்துருக்கு பாருங்க. லேசாக வேகும். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் தான். தண்ணி லெவலாக வந்தோம்னா ஒரு 20 நிமிஷம் தம் போட்டோம்னா பிரியாணி ரெடி ஆயிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி ரெடி ஆயிடுச்சு, லெவலாக வந்துடுச்சு. தட்டு போட்டு தம் மூடிக்கலாம். கீழெல்லாம் வந்து தம் போட்டு கறியெல்லாம் எடுத்தாச்சு. கீழே ஒரு கறி கூட இருக்கக்கூடாது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கீழே இருக்கிற கறியெல்லாம் அடிச்சு விட்டுடலாம். இல்லை சரியாக ஒரு 20 நிமிஷம் கழிச்சு தம் உடச்சி பார்த்துடலாம். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி விடு.
சரி, தம்மு போட்டு கரெக்டாக ஒரு 20-25 நிமிஷம் ஆயிடுச்சு. கறியும் எடுத்து கீழே போட்டாச்சு. தம்மு எடுத்துடலாம். டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100 ml வந்து நம்ம நெய் வச்சுருக்குறோம். நெய் எப்படி மேலே போட்டுக்கலாம், சும்மா வாசனைக்கு தான். ஏய் நம்ம அடிச்சிடலாம். பாருங்க ரைஸ் பார்த்தீங்களா? ரைஸ் பாருங்க எப்படி வந்துருக்குது. நான் கலரோட இருக்குது பாருங்க, சும்மா தனித்தனியாக இருக்குதுங்களா? வேறு லெவலா. அது பாருங்க பூ மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி. ரொம்ப வேணாம். சும்மா ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா பூ மாதிரி இருந்துருக்குது. சாப்பாடு நல்லா ரைஸ் உதிரி உதிரியாக இருந்திருக்கு. இந்த 5 கிலோ பிரியாணி வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து என்னென்னு வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். டிஸ்கிரிப்ஷன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவிங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.